இருபதாயிரத்துக்கும் கம்மியான செக்மெண்ட்டில் ஒன் ப்ளஸ் இந்த OnePlus Nord C E four Lite mobile ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ போன வருஷம் அவங்க லான்ச் பண்ண இந்த C E three Lite வந்து ஒரு எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் ஃபோனாக இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் அவங்க லான்ச் பண்ணக்கூடிய இந்த மொபைல் ஃபோனு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த OnePlus Nord C E four Lite mobile ஃபோனுடைய box packaging. பேர் ரொம்ப பெருசாக இருக்குது. பட் அந்த பாக்ஸ் பேக்கேஜிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு ஃபோட்டோவும் கிடையாது. மேலே வந்து நார்ட் அப்படிங்கிற உங்களோட பிராண்டிங் இருக்குது. சைடில் வந்து மாடல் நேம் கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் ப்ராடக்டோடைய ஒரு சில டீட்டெயில்ஸ் இருக்குது. இப்போ அந்த பாக்ஸை திறந்து பார்த்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது உள்ளுக்குள்ளே ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிபியூ ஜெல் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டிக்கர்ஸ், அப்புறம் welcome guide, user manual, safety instructions, அப்புறம் ரெட் கேபிள் கிளப்புக்கான ஒரு மெம்பர்ஷிப் கார்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் டாக்குமெண்டேஷன் உள்ளே வச்சுருக்காங்க. சிம் கார்டு உள்பட எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு அப்போ மொபைல் ஃபோனை நம்ம பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்த மொபைல் ஃபோனுடைய கலர் நேம் பார்த்தீங்க அப்படின்னா மெகா ப்ளூ. ஸோ இது தவிர சூப்பர் சில்வர் மற்றும் அல்ட்ரா ஆரஞ்சு அப்படிங்கிற இரண்டு கலர் வேரியண்ட்டில் இந்த மொபைல் ஃபோன் அவைலபிளாக இருக்க போகுது. மொபைலை ஓரமாக வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி வாட்டுக்கான ஒரு சார்ஜர், வூக் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு கேபிள் இருக்குது. இப்போ இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கலர் நம்மக்கிட்ட வந்திருக்க இந்த மெகா ப்ளூ ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்டியான ஒரு வெறிக்கிற கலர், வைப்ரண்ட்டான ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருக்குது. நம்ம இப்போ நார்மலாக பார்க்கக்கூடிய ஒரு சட்டிலான கலரை விட இது கொஞ்சம் வித்தியாசமான கலர். சிலருக்கு இது பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு வெறிக்கிற கலர் பிடிக்காதவங்க வந்து மேபி அல்ட்ரா சூப்பர் சில்வர் கூட சூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ரொம்ப ஒரு ஃப்ளாஷியான கலர் வேணும் அப்படின்னா அல்ட்ரா ஆரஞ்சு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மொபைலினுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா under two hundred grams, one ninety one grams இருக்குது. திக்னஸ்மே பார்த்தீங்கன்னா point eight one centimetres thickness கொடுத்துருக்காங்க. மொபைலினுடைய கீழ்ப்புறத்தில் ஒரு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட் சென்டராக இருக்குது. Three point five M audio ஜாக்கை மிஸ் பண்ணிடலை. அப்புறம் ஒரு மைக் இருக்குது. ஸ்பீக்கர்ஸ், டூயல் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி மேலே ஒரு இரண்டாவது ஸ்பீக்கர் கிரில்கான ஒரு கட் அவுட் இருக்குது. நாய்ஸ் கேன்சலிங் மைக் இங்கே காணாம். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் மற்றும் வால்யூம் ராக்கர்ஸ்க்கான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் சிம் கார்டு ட்ரே. இது ஒரு ஹைப்ரிட் சிம் கார்டு ட்ரே. ஒரே நேரத்தில் இரண்டு சிம் கார்டு இல்லாட்டி ஒரு சிம் கார்டும் எஸ்டி கார்டும் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்டி கார்டு பார்த்தீங்க அப்படின்னா அப் டு டூ டிபி வரைக்கும் இதில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். In display finger print scanner கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் அன்லாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிபெண்டபுளாக ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதில் டூயல் ஸ்பீக்கர்ஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த ஸ்பீக்கர்ஸ்னுடைய வால்யூம் நல்லா லவுடாக இருக்குது. இந்த மொபைல் உங்களுக்கு ஐபி ஃபிஃப்டி ஃபோருக்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா லைட்டாக ஏதாச்சும் ஸ்பிளாஷ் பட்டுச்சு அப்படின்னா மொபைல் ஃபோனுக்கு எந்த டேமேஜும் வராது. ஸோ ஓவராலாக டிசைனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு டிசைன், கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இந்த டிசைன்லாம் நம்ம பார்க்குறப்போ முந்தைய காலத்தில் வந்து Asus mobile phone, Honor mobile ஃபோன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு கலர் ப்ளஸ் இந்த டிசைன்லாம் பார்க்குறதுக்கு அந்த மொபைல் ஃபோன்ஸை ஞாபகப்படுத்துது. பட் அந்த மாதிரி டிசைன்ஸ் சமீபத்தில் பார்க்காததுனால இப்போ இதை பார்க்குறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் புதுசாகவும் இருக்குது.
ப்ளஸ் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த அடிஷன்ஸ், இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜாக்கை மிஸ் பண்ணாதது, டூயல் ஸ்பீக்கர்ஸ், அப்புறம் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர், இதெல்லாம் இந்த ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா welcome அடிஷன்ஸ்னு சொல்லுவேன். இந்த Nord C four Lite mobile ஃபோனில் உங்களுக்கு six point six seven inch one twenty hertz refresh rate கொண்ட ஒரு ஆமோலெட் பேனல் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே நல்லா பிரைட்டாக விவிடாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா பிளாக் லெவல்ஸ் நல்லா டீப்பாக இருக்குது. இன்னொரு விஷயம், இவங்களுடைய ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஒன் ப்ளஸ் டுவெல்லாம் அந்த அக்வா டச் அப்படிங்கிறது டிஸ்பிளேல தண்ணி ஏதாச்சும் பட்டிருந்தாலும் இந்த டிஸ்பிளே யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபீச்சர், அந்த அக்வா டச் ஃபீச்சர் இந்த Nord C E four Liteலேயே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளேயோடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூயிங் ஆங்கிள்ஸ் நல்லா இருக்குது. ப்ளஸ் பிரைட்னஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா இண்டோர் கண்டிஷன்லேயே இருக்கட்டும் அவுட்டோர் கண்டிஷனாக இருக்கட்டும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. இரண்டாயிரத்தி நூறு நிட்ஸ் பிரைட்னஸ் நினைக்கிறேன். பட் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி ரியல் லைஃப்பில் நீங்கள் பார்த்தாலுமே நல்ல ஒரு பிரைட்டான டிஸ்பிளே. ஆமோலெட் பேனல் அப்படிங்கிறது இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில். ஸோ கேமரா பற்றி பார்த்தோம் அப்படின்னா பின்புறத்தில் ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு கேமரா அரேஞ்ச்மெண்ட் மாதிரி தெரியும். ஆனால் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது சோனியினுடைய புதிய லைட்டியா sensor, L Y T six hundred அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு sensor, fifty mega pixel sensor. இதிலே பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் ஜூம் வேணும் அப்படின்னா அதே சென்சருக்குள்ளே உங்களுக்கு ஜூம் பண்ணி க்ராப் பண்ணி உங்களுக்கு எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அடிஷனல் இருக்கக்கூடிய இந்த இன்னொரு கேமரா பார்த்தீங்க அப்படின்னா two mega pixel portrait sensor. So இந்த அல்லக்கையை நீக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனில் சிங்கிள் கேமரா அப்படின்னு சொல்லலாம், ஃபிஃப்டி மெகா பிக்சல். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு பொட்டு நாச்சுக்குள்ள sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா இந்த ஃபிஃப்டீன் மெகா பிக்சல் மெயின் கேமராவில் உங்களுக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு லைட் கண்டிஷன்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃபோட்டோ ஓரளவுக்கு நல்லாவே வருது. கலர் ரீப்ரொடக்ஷன் நல்லா இருக்குது. பட் என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணேன்னா ஃபோக்கஸிங் கொஞ்சம் தடுமாறுது, ஃபோக்கஸிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. பட் ஸ்லோவாக இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் லாக் ஆனதுக்கப்புறமா எடுத்ததுக்கப்புறமா ஷார்ப்பான இமேஜஸ் நீங்கள் ஷூட் பண்ணலாம். லோ லைட்டில் உங்களுக்கு ஃபோட்டோஸ்னுடைய குவாலிட்டி நல்லா இருக்குது. ரொம்ப டாப் நாச் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் லோ லைட்டில் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஷேக் ஆகாமல் ஒரு ஷார்ப்பான இமேஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. போர்ட்ரேட் ஃபோட்டோ பார்த்தோம் அப்படின்னா பேக்ரவுண்ட் பிளரிங் ரொம்ப அன்நேச்சுரலாக இருக்குது, கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. பட் எட்ஜ் டிடெக்ஷன் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பின்னாடியும் முன்னாடியும் உங்களுக்கு maximum ten eighty p videos தான் ஷூட் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு optical image stabilisation, electronic image stabilisation இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிளான ஃபுட்டேஜ் உங்களுக்கு கிடைக்குது. அது வந்து ரியர் கேமராக்கு மட்டும்தான். ஃப்ரண்ட் கேமராவுடைய ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்தாலே தெரியுது, அதில் வந்து எந்த விதமான ஸ்டெபிலேஷனும் கிடையாது. அட்லீஸ்ட் எலக்ட்ரானிக் இமேஜ் stabilisation கொடுத்திருந்தாவாச்சும் நல்லா இருந்திருக்கும். ஃப்ரண்ட் வீடியோனுடைய குவாலிட்டியும் சுமாராக தான் இருக்குது. But rear but rear video quality நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய செல்ஃபிஸ்னுடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இந்த ப்ரைஸுக்கு நல்லா பண்ணிருக்காங்க. அதாவது லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல செல்ஃபிஸ் நீங்கள் எடுக்கலாம். லோ லைட்டில் செல்ஃபிஸ் சுமாராக தான் வருது. ஓவராலாக இந்த OnePlus Nord C four Lite mobile ஃபோனுடைய camera performance எப்படி இருக்குன்னு கேட்டோம் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு அவங்க என்ன பண்ண முடியுமோ நல்லா பண்ணியிருக்காங்க. பட் ஒரு சில விஷயங்கள் இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் கே வீடியோ ரெக்கார்டிங் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் அட்வான்டேஜ் சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமராக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வீடியோ எடுக்கிறதுக்கு இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஹார்ட்வேரை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் ஃபோனில் tried and tested Snapdragon six ninety five processor கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃபைவ் ஜி ப்ராசஸர். ரொம்ப ஒன்றும் அருமையான டாப் நாச் ப்ராசஸர்னு சொல்ல மாட்டேன். பட் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஒரு ப்ராசஸர் இது. இதை வந்து அவங்க கேமிங் மொபைல் ஃபோனும் விற்கல, உங்களுக்கு டே டு டே யூசேஜுக்கு ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மர் வேணும் அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதுனால அதுக்கான ஒரு டார்கெட் ப்ராசஸர் இந்த Snapdragon six ninety five. Eight G B RAM மட்டும்தான் எல்பி டிடிஆர் ஃபோர் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டி எயிட் மற்றும் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இரண்டுமே U F S two point two type கொடுத்துருக்காங்க. இதில் என்எஃப்சி கிடையாது, எல் ஒன் வைட் ஒன்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தேவையான எல்லா சென்சரும் இருக்குது. ப்ராக்டிக்கல் லைஃப் யூசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸர் இந்த மொபைல் ஃபோனில் நல்லா ஒரு டீசெண்டான ஒரு கேம்லாம் நீங்கள் போட்டு விளையாடலாம். ஹை எண்ட் கேம்ஸ் கூட உங்களுக்கு மீடியம் இல்லாட்டி லோ எண்ட் கிராஃபிக்ஸில் போட்டு நீங்கள் விளையாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டீசெண்டான ஒரு ஃப்ரேம் ரேட் உங்களுக்கு கிடைக்குது. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எஃபிஎஸ்க்கு மேலே அதுக்கு போகிறது கிடையாது. ஆனால் ஒரு மணி நேரம் நீங்கள் விளையாண்டாலும் ஹீட்டிங் அவ்வளோவா கையில் ஃபீல் பண்ணல. தெர்மல் மேனேஜ்மெண்ட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கேமிங் மொபைல் ஃபோன் இல்லாட்டியும் ஒரு டீசெண்டான கேம்ஸ் நீங்கள் விளையாடலாம். பட் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அன்றாடம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா அப்ளிகேஷனும் தாராளமாக போட்டு ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ணுறது, ஒரு ரெண்டு மூணு அப்ளிகேஷன் திறந்து ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோன் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இப்போ இந்த Nord C four Lite mobile ஃபோனில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஓஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன் ஓஎஸ் வெர்ஷன் ஃபோர்டீன் இது. அண்ட் அது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் மேலே ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கின். நம்ம வந்து யூஸ்வலாக ஒன் ப்ளஸ் மொபைல் ஃபோன்ஸ்னாலே அது வந்து க்ளீனான ஒரு யூஐ கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையால் வாங்குவோம். பட் மொபைல் ஃபோனை திறந்து பார்த்தோன்னே இதுக்குள்ளே எக்கச்சக்கமான ப்ளோட்வேர் இருக்குது. ஆனால் ப்ளோட்வேர் இருக்குது அப்படிங்கிறத அவங்க எந்த இடத்துலையும் அவங்க மறைக்கலை, அவங்க வெப்சைட்லேயே கூட போட்டிருக்காங்க. பட் இந்த பட் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலை, உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இது தவிர இவங்க ஆக்சிஜன் ஓஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஓஎஸோட சாயல் எக்கச்சக்கமாக இருந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு டீசெண்டாக இருக்குது. நான் ஒன் ப்ளஸ் டுவெல் தான் என்னோட மெயின் மொபைல் ஃபோனை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ப்ராக்டிக்கலி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி கஸ்டமைசேஷனுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. வால்பேப்பர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபாண்ட்டு, ஐக்கன்ஸ், குவிக் செட்டிங்ஸ்னுடைய கலர்ஸ், அப்புறம் accent colours, finger print animation, edge lighting, இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த யூஐயும் ஹார்ட்வேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது. அதுவும் இந்த இருபதாயிரம் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தரக்கூடிய மொபைல் ஃபோனை இந்த OnePlus Nord C E four Lite இருக்குது. பேட்டரியுமே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பாக்ஸுக்குள்ளேயே எயிட்டி வாட்டுக்கான சார்ஜர் கொடுத்துட்றாங்க. ஒன் ஹவர் கண்டு ஒன் ஹவருக்குள்ளேயே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஒன்ஸ் சார்ஜ் ஆச்சு அப்படின்னா சாலிடாக அந்த மொபைல் ஃபோன் டூ டேஸ்க்கு மேலேயே உங்களுக்கு கிடைக்குது. இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் ஆரம்பத்தில் உங்களுக்கு ten percent twenty percent battery இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு பேட்டரி இல்லை, கல் மாதிரி உங்களுக்கு கிடைக்குது. பேட்டரி உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்திருந்தாலும் இரநூறு கிராமுக்கும் கம்மியான வெயிட்டில் மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டீசெண்டான மொபைல் ஃபோன், ஓவரால் ஒரு ஆல்ரவுண்டர் மொபைல் ஃபோனாக இந்த இருபதாயிரம் செக்மெண்ட்டில் OnePlus Nord C E four Lite இருக்குது. ஸோ இந்த மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Get it, get it, get it.